ஹாய் வணக்கம் நண்பா நண்பீஸ். தமிழ்நாடு அரசியல் களத்தில் இப்போ ரொம்ப சூடாக விவாதிக்கிற விஷயம் Old Pension Scheme. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனில் திமுக கொடுத்த அந்த முந்நூற்றி ஒன்பதாவது வாக்குறுதி என்ன ஆச்சு? ஜனவரி ஆறாம் தேதி உண்மையிலே அரசு ஊழியர்கள்லாம் ஸ்தம்பிக்க வைக்க போகிறாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் நெருங்க நேரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன முடிவு எடுக்க போகிறாரு? இந்த விவகாரத்தோட முழு பின்னணி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாக்குறுதியும் ஏமாற்றமாக தான் மிஞ்சியது. விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக ஆட்சிக்கு வந்தால் Old Pension Scheme மீண்டும் கொண்டு வருவோம்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்து அது நடக்கலை. அதனால் கடும் கோபத்தில் இருக்க ஜாக்டோ ஜியோ அமைப்பு பார்த்தீங்கன்னா வரும் ஜனவரி ஆறாம் தேதி காலவரையற்ற வேலைநிறுத்தம் போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே அமைச்சர்கள் கூட நடந்த பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிஞ்சிருக்கு. ஏன் இந்த Old Pension Scheme தான் வேணும் வேணும்னு கேட்குறாங்கன்னா, அந்த புது பென்ஷன் ஸ்கீமில் அதாவது என்பிஎஸ் வந்த அப்புறமா ரிட்டையர்மெண்ட் ஆனவங்களுக்கு ஒரு நிரந்தர வருமானம் இல்லாமல் போயிடுச்சு. ஆனால் Old Pension Scheme அப்படி கிடையாது. நீங்கள் கடைசியாக வாங்கின சம்பளத்தில் ஐம்பது பர்சன்டேஜ் தொகை பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் பென்ஷனாக தருவாங்க. அதுதான் வந்து அரசு ஊழியர்களுடைய முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும் இப்போ ஆறு லட்சத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள்லாம் இந்த புது திட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா சிக்கி தவித்து வராங்க. இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். நிதி பற்றாக்குறை இருக்குது, அதனால் Old Pension Scheme அமல்படுத்த முடியாதுன்ட்டு தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வராங்க. ஆனால் ராஜஸ்தான், கர்நாடகா, பஞ்சாப், இமாச்சல பிரதேசம் மொத்தம் ஏழு ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா துணிச்சலாக இந்த Old Pension Scheme திரும்ப கொண்டு வந்துட்டாங்களாம். அப்போ தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் முடியாது அப்படிங்கிறது தான் பார்த்தீங்கன்னா ஊழியர்களுடைய கேள்வியாக இருக்குது. அரசியல் பார்வையாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது திமுகவுக்கு ரொம்பவே பெரிய ரிஸ்க்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் இது எதிரொலிக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு பக்கம் பாஜக, ஏடிஎம்கே, இன்னொரு பக்கம் புதுசாக வர கட்சிகள்ன்ட்டு போட்டி பார்த்தீங்கன்னா பலமாக இருக்குது. இந்த நேரத்தில் அரசு ஊழியர்கள் எதிர்ப்பை சம்பாதிக்கிறது ஓட்டு வங்கியை பாதிக்கும். நிதி சுமையெல்லாம் இருக்கிறது உண்மைதான். ஆனால் செவிலியர்கள் விவகாரத்தில் ஒரு கொள்கை முடிவு எடுத்த மாதிரி இதுக்கும் ஒரு உறுதியான வாக்குறுதி அல்லது கொள்கை முடிவு, பாலிசி டிசிஷன் அரசு அறிவிக்கணுன்ட்டு சமூக ஆர்வலருடைய கருத்தாக இருக்குது. மொத்தத்தில் ஜனவரி ஆறாம் தேதிக்குள்ளே முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு நல்ல முடிவு அறிவிப்பு வெளியிடுவாரா, இல்லை போராட்டம் வெடிக்குமா, பொறுத்திருந்து தான் பார்த்தாகணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த Old Pension Scheme சாத்தியமா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன முடிவு எடுப்பார்? உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.